சார், நேற்று நிகழ்ச்சியிலேயே சொன்னீங்க, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாடி தாக்கப்பட்டாங்க, அது சம்மந்தமாக விரிவாக பேசணும்னு சொன்னீங்க. என்ன சார் கொஞ்சம் சொல்லுங்க சார்.
திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீதும் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் மீதும் கடுமையான விமர்சனங்களை வைத்து கொண்டிருப்பவர். அந்த விமர்சனம் சரியாக இருக்கலாம், தப்பாக இருக்கலாம். எனக்கு அவர் வைக்கக்கூடிய பெரும்பாலான விமர்சனங்கள் நியாயமான விமர்சனங்களாக எனக்கு தெரிகிறது. என்ன காரணம்னா, நாமளே பலமுறை நாமளே விமர்சனம் பண்ணியிருக்கோம் திருமாவளவனை. தலித்துகளுக்கு வன்கொடுமை இழைக்கப்படும் போது கூட திமுகவை அப்படியே மயிலிறகால் அப்படியே வருடி விடும் வேலையை அவர் செய்து கொண்டிருக்கிறார். ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் இயற்றுகிறோம் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்த கட்சியை கேள்வி கேட்காமல் இந்தியா முழுக்க ஆணவ கொலைக்கு எதிரான சட்டம் இயற்ற வேண்டும்னு மத்திய அரசை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார். திமுகவுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக, திமுகவுக்கு சிக்கல் வரும்போதெல்லாம் அதை மடைமாற்றும் வேலைகளை செய்பவராக திரு திருமாவளவன் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறான்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் வாய் இருக்குது. மூர்த்தி அவர்கள் விமர்சனம் பண்ணுறாருன்னா திருமாவளவனை போல தலித்துகளுக்காக குரல் கொடுப்பவர், உழைப்பவர் யாருமே இல்லை, தலித்துகளின் நலனுக்காகவே வாழ்பவர் தான் திருமான்னு நீங்கள் எடுத்து மக்கள் மன்றத்தில் வைங்க. நீங்கள் சொல்கிறதுல உண்மை இருந்துச்சுன்னா மூர்த்தி பொய் சொல்கிறாரு, ஏன்னா ஜனங்க அவரை கடந்து போய்கிட்டே இருப்பாங்க இல்லையா? ஏன் என்ன நல்ல மனுஷனை போய் இப்படி பொய் சொல்லிட்டு இருக்கிற நீ என்று மூர்த்தி சொல்வதை மக்கள் நம்ப மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவ்வளோதானே, அதானே ஜனநாயகம். அவரை போய் நீங்கள் தாக்கிறதுக்கான காரணம் அவர் சொல்கிறதுல உண்மை இருக்குது. டிஜிபி அலுவலகத்துக்கிட்ட ஒரு ப்ரெஸ் மீட்டு கண்டக்ட் பண்ணுறாரு, அங்கே போயிட்டு நீங்கள் அவர் மீது தாக்குதல் நடத்தணும்னா அப்போ திட்டமிட்டு நீங்கள் அங்கே ஆட்களை ஏற்பாடு செய்து வந்திருக்கிறீர்கள் என்பது தானே பொருள். இப்போது இதை திருமாவளவனே இந்த தாக்குதல் நடத்த வேண்டும் என்று அவர் உத்தரவிட்டார் என்று நான் குற்றச்சாட்டு கூற விரும்பவில்லை. அப்போது திருமாவளவனுக்கு தெரியாமல் இது நடந்திருந்தால் திருமாவளவன் இதை கண்டித்திருக்க வேண்டுமா இல்லையா? குறைந்தபட்சம் திருமாவிடமிருந்து நான் இதை எதிர்பார்க்கிறேன். மூர்த்தி அவர்களோடு எனக்கு ஏராளமான கருத்து முரண்பாடுகள் இருக்கிறது. ஆனால் மூர்த்தி அவர்கள் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். காவல்துறை தாக்குதலுக்கு காரணமாக இருந்தவர்கள் மீது உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். தாக்குதல் நடத்தியவர்கள் எனது கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தால், இருந்தாங்களா இல்லையான்றதை அவங்க கண்டுபிடிச்சிட முடியும். சேர்ந்தவர்களாக இருந்தால் நான் கட்சி ரீதியாகவும் நடவடிக்கை எடுக்க போகிறேன்ட்டு உண்மையிலே அவர் இவங்க கட்சியை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்துகிட்டு இடைக்கால நீக்கம் பண்ணியிருக்கணும். ரைட்டா? இதை சொல்லியிருந்தாருன்னா திருமாவளவன் உயர்ந்து நிற்பார். ஊரே பார்க்க இந்த வீடியோ வந்துருச்சு, இரண்டு நாட்களாக விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு பிறகும் திருமாவளவன் அமைதி காக்கிறார் என்றால் இந்த ரவுடித்தனத்தை அவர் ஊக்குவிக்கிறார் என்று தானே நாம் புரிந்து கொள்ள முடியும். குறைந்தபட்சம் அந்த வாலி பெருந்தகை வந்து அது தப்புங்க, ஆனால் சங்கர் அவங்கள அவமானகரமாக பேசிட்டாரு, குறைந்தபட்சம் அந்த வேலையை பண்ணார். இவரே ஆளை அனுப்பிச்சிட்டு குறைந்தபட்சம் நடிக்கிறதுக்காவது அந்த வேலையை பண்ணார். திருமாவளவன் இப்படி அமைதியாக இருக்கிறாருன்னா என்ன அர்த்தம்?
சார், அன்னைக்கு போலீஸ் நிக்கிறாங்க சார், அவங்க ஏன் சார் தடுக்கவே இல்லை அதை?
இந்த லட்சணத்தில் தான் பொறுப்பு டிஜிபியோட போலீஸ் இப்படி தான் இருக்கா. ஒரு ஆஃபீஸ்லேருந்தே இரநூறு மீட்டர் பக்கத்தில் இது நடக்குது. பின் சைடு இந்த ஃபயர் சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய என்ட்ரன்ஸ் அங்கேயே நடக்குது. அவர் அவருக்கும் இவ்வளோ தான் மரியாதை, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு இவ்வளோ தான் மரியாதை. ஏதோ தப்பு நடக்குதுன்னு தெரியுது, பக்கத்தில் ஒரு கான்ஸ்டபிள் நிற்கிறார், குறைஞ்சபட்சம் அவனை தடுக்கலாம்ல, வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு.
நின்று வேடிக்கை மட்டும் தான் சார் பாருங்க.
டிபார்ட்மெண்ட் எந்த அளவுக்கு சீரழிஞ்சு போயிருக்குன்றதை பாருங்கள். ஸோ இது விடுதலை சிறுத்தைகள் இது போன்ற விஷயங்கள். இதனால் தான் திருமாவளவன் கூட்டணியை விட்டு வெளியே வர வரலாம் என்று நினைத்தாலும் அந்த கட்சியில் இருக்கிறவங்க கூட்டணியை விட்டு போகக்கூடாது. இதுக்கு தான் திருமாவே பயப்படுறாரு. கூட்டணி வேணான்னு சொன்னோன்னா நம்ம மட்டும் தனியாக நிற்போம், கட்சி அங்கிட்டு நிற்கணும். கட்சி ஏன் அங்கிட்டு நிற்கணும்னு நினைக்குதுன்னா, ஆளுங்கட்சியில் இருந்தாங்கன்னா கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு வசதியாக இருக்கும். எதிர்கட்சியில் இருந்துட்டு நீ கட்ட பஞ்சாயத்து பண்ண போலீஸ் ஸ்டேஷன் போனால் மதிப்பான உன்னை இன்ஸ்பெக்டர், அப்புறம் நான் எப்படி சம்பாதிக்கிறது, நான் ஒடுக்கப்பட்டவன், எனக்கு கட்ட பஞ்சாயத்து செய்வதற்கு உரிமை இல்லையா? இதையெல்லாம் கேட்குறாரு மூர்த்தி. அதனால தான் அவரை நீ அடிச்சுட்டு நிறுத்திட்டு வரா. என்ன ஒரு அருவருப்பான விஷயம் இப்படி பண்ணுறீங்களே, மற்ற சமூகத்தினர் உங்களை எப்படி பார்ப்பார்கள்? யோசிக்க வேணாம், விமர்சனம் பண்ணுங்கப்பா. மூர்த்தி மோசமான நபர், அவருக்கு அரசியல் தெரியாது, காழ்ப்புணர்ச்சியோடு திருமாவளவனை விமர்சிக்கிறார் சொல்லுங்க. எங்கள் தலைவர் உத்தமர் உன்னதமானவர்னு சொல்லுங்க. நாங்கள் தலித்துக்கு இவ்வளோ செஞ்சிருக்கோம், நீ என்னையா செஞ்சிருக்கேன்னு கேளுங்க மூர்த்தியை பார்த்து. இது என்னையா வேலை இது? ஆளுங்கட்சி கூட இருக்கிறீங்க, அந்த நீங்கள் ஆளுங்கட்சி கூட இருக்கிறதுனால தானே போய் டிஜிபி ஆஃபீஸ் பக்கத்துலேயே தாக்குதல் நடத்தலான்ற அளவுக்கு உங்களுக்கு துணிச்சல் வருதுன்னா ஆளுங்கட்சியில் இருக்க நம்மளை ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்றது தானே. இதுக்கு தான் கூட்டணி விட்டு வெளில போகிறதில்ல. புரியுதா?
அவர் சொல்றாரு சார், கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி.
தெரியுதுங்களா?
இதுக்கு முன்னாடி அவருக்கு ஏதோ கொலை முயற்சி ஏதோ நடந்திருக்கும் போல சார். அது சம்மந்தமாக போயிட்டு எனக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்டதுக்கு இன்ன வரைக்கும் நான் பதில் அளிக்கலையா சார்?
இப்போ நாட்டில் சட்டத்தின் ஆட்சி நடக்குதா, ரவுடிகளின் ஆட்சி நடக்குதான்றது தெரியுதா? இந்த லட்சணத்தில் தான் இருக்குது.
சரி சார், இன்றைய அரசியல் பல நிகழ்வுகளை பேசினோம். தொடர்ந்து நாளையும் பேசுவோம் சார். நன்றி சார்.
நன்றி சார்.
நன்றி.